இந்த மாதிரி லெனின் சிலை உடைச்சிட்டு அவங்க தலையை தனியாக எடுத்துட்டு ஃபுட்பால் மாதிரி விளையாடி, இது டெமோக்ரஸியோடைய என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு இந்த நாட்டு இந்த நிலைமையில இருக்கு. அதுவும் பிஜேபி இருக்கும்போது இந்த நிலைமைக்கு இந்த நாடை பார்க்கும்போது ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. அதுவும் இங்கே இருக்கிறது hraja அவர்கள் வந்து பெரியார் சிலை உடைப்பேன் நான் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ஓப்பன் நான் சேலஞ்ச் விடுறேன். நான் இருக்கேன், எனக்கு பின்னாடி ஒரு ஆயிரம் கணக்கில் கோடிக்கணக்கில் தமிழ்நாடு மக்கள் இருக்கிறாரு. EVR அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் எந்த அளவுக்கு நாங்கள் மதிக்கிறோம், அது ஓப்பன் சேலஞ்ச் ஹெச் ராஜாக்கு இருக்கு. நாங்கள் முன்னாடி நிற்கிறோம். எங்களை தாண்டி உங்க நிழல் கூட பெரியார் அவருடைய சிலையில படுதானே நாங்கள் பார்க்குறோம். நீங்களா நாங்களான்னு நாங்கள் பார்த்துடுறோம்.
மேம், அதோட
மேடம், ஹெச் ராஜா மீது வெறும் கண்டனம் மட்டுமே இல்லாம, ஹெச் ராஜா மீது வெறும் கண்டனம் மட்டுமே இல்லாம சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காங்கிரஸ் வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லையா, காங்கிரஸ்ல ஜெனரலா எல்லா கட்சியில தமிழகத்துல அத்தனை கட்சிகள் வந்து இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, அவர் மேல வந்து குண்டா சட்டத்துல அவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே வந்து டோட்டலி இன்னைக்கு தமிழகத்துல வாழ்றது மக்கள் மட்டும் இல்லை, நம்ம கட்சி சார்பாக மட்டுமல்ல, I think ஒட்டுமொத்த தமிழர்கள் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பெரியார் அவருடைய சிலை மட்டும் இல்லை, இன்னைக்கு லெனினுக்கு நடந்த விஷயம், நாளைக்கு பெரியார் இருக்கும், நாளைக்கு வேற யாராவது வேணாலும் இருக்கும். பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றதுதான் சட்டம். ஒரு சர்வாதிகாரி ஆட்சி தான் இந்த நாட்டில் இருக்கணும்னு நான் நினைக்கிற இந்த பிஜேபி ஆட்சிக்கு ஒரு கண்டிப்பாக 2019 மிகப்பெரிய பாடம் புகட்ட போறோம்.
பாஜகவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற hraja சொன்ன கருத்து வந்து அக்காவோட கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி தமிழிசை சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி முன்னாடி வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கும் இதே மாதிரி தான் அவங்க சொன்னாங்க.
இல்லை, ஒவ்வொரு முறையும் வந்து பிஜேபியிலேருந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு லீடரும் வந்து ஒவ்வொரு கருத்து சொல்லும் போது இதை தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கருத்து. அப்புறம் பிஜேபியில் இருக்குது மோடி அமித்ஷா தவிர எல்லாமே வந்து தனித்தனி கருத்து சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் கட்சி எதுக்காக வச்சிருக்கீங்க? தனித்தனியா போயிட்டு அவங்கவுங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு அவங்க பேசட்டுமே. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை நடக்கும்போது யார் இங்கே இருக்கட்டும், மத்திய பிரதேசத்துல இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்துல இருக்கட்டும், இல்லை வேற ஏதோ ஒரு குஜராத்ல இருந்து ஒருத்தர் சொல்லட்டும், இப்படி பார்க்கும்போது எல்லாரும் வந்து இல்ல தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கருத்தை சொல்லும் போது அப்ப எதுக்கு பிஜேபி ஒரு கட்சி வச்சிருக்கீங்க? உடைச்சிட்டு தனித்தனியா எல்லாரும் பேசிட்டு போயிட்டே இருங்களேன். ஒரு பிஜேபிக்கு பின்னாடி வந்து ஏன் நின்னுட்டு நாங்க வந்து வாய் திறந்து பேசணும்னா எல்லாரும் யோசிக்கணும்.
மேம், ரஜினிகாந்த் வந்து நேற்று வந்து நான் எம்ஜிஆர் போல இல்லைனா கூட எம்ஜிஆர் போல ஆட்சியை வந்து கொடுக்க முடியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட
இல்லை,
அந்த வெற்றிடத்தை என்னால் நிரப்ப
கருத்து?
அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் ரஜினி சாரும் பேசியிருக்கிறாரு.
முடியும்னு சொல்லி
ரஜினி சார், கமல் சார் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு தமிழகத்துல கண்டிப்பாக ஒரு வேக்யூம் இருக்கு. ரஜினி சார் நேற்று பேசும்போது அதுதான் சொல்லியிருக்கிறாரு, ஒரு வேக்யூம் இருக்கு, அந்த வேக்யூம் நான் ஃபில் பண்ணுவேன்னு அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அந்த வேக்யூம் கமல் சார் ஃபில் பண்ணுவாருன்னு அந்த நம்பிக்கை கமல் சாருக்கும் இருக்கு. 2019 எலெக்ஷன் இருக்கு. எலெக்ஷன்ல யார் ரொம்ப அது அதிகமாக ஓட்ஸ் வாங்குறா நம்ம பார்க்க தான் போகிறோம். ரஜினி சார், கமல் சாருக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சினிமா துறையில சாதிச்சவங்க மட்டும் இல்லை, எந்த துறையில இருந்தாலும் இங்கே வந்து அரசியலில் பின்னாடி பேசுறது நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் முன்னாடி வந்து தைரியமாக பேசக்கூடிய இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. So both are most welcome. அதுவும் ஜனநாயக ரீதியாக அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம். அது வந்து வந்தா வந்து காகித பூ இருக்கு, இல்லை இது இருக்கு, இல்லைன்னா வேற மாதிரி இருக்கு. நேற்று ஜெயக்குமார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி பேசாம I think democratically யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்.
தொடர்ந்து
இன்றைய தலைவர்கள் யாரும் வந்து சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற விஷயத்தையும் இதை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு வெற்றிட தலைமை தான் நானே வரேன்.
இல்லை, அவர் மட்டும் பதவி பண்ணல. I think இந்த விஷயம் வந்து திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. இதே விஷயம் வந்து காங்கிரஸ் சார்பாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இதே விஷயம் வந்து இங்கே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தலைமை சரியில்லை, அதனால தானே இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் பார்த்துட்டே இருக்கோம். இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு தமிழகத்துல? ஆண்களுக்கு ஒரு குவார்டர், பெண்களுக்கு ஒரு ஸ்கூட்டர், இது மட்டும் தான் அதிமுக இது வரைக்கும் தமிழகத்துக்கு கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்க? இது வரைக்கும் எதுவுமே பண்ணல.
ஒரு விஷயம் அப்படியே ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு பற்றி.
ரைட், யார் வேணாலும் எல்லாத்துக்கும் வாய் திறந்து இவங்க வந்தாக்கா ஒரு கருத்து சொல்றாங்க, வேற யாராவது வந்தாக்கா கருத்து சொல்றாங்க, எல்லாத்துக்கும் கருத்து சொல்றவங்க. நானும் காலையில இந்த காத்துட்டு இருக்கேன், இதுக்காக ஏதாவது கருத்து சொல்லுவாங்கன்னா. நான் தன்னுடைய நாற்காலி காப்பாற்றுறதுக்காக பிஜேபி கவர்மெண்ட் வந்து எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் அதிமுகக்கு கிடையாது. என்னைக்கு பிஜேபிக்கு எதிராக அதிமுக பேசுதோ அன்னைக்கு அவங்களுடைய கவர்மெண்ட்டே இருக்காது, அது அவங்களுக்கே தெரியும். அதனால்தான் பிஜேபி கையில ஒரு சதுரங்க விளையாட்டுல இவங்க வந்து போன மாதிரி அவங்க எப்படி போகணும், ரைட் போகணுமா, லெஃப்ட் போகணுமா, நேரம் போகணுமா, பின் வாங்கணுமா, அப்படிதான் இவங்க நடந்துட்டு இருக்காங்க. ஸோ யாராவது வாய் திறந்து பேசுறாங்கன்னா, அதான் சொன்னேன், எத்தனையோ பேர் அதிமுகல இருந்து பேசிட்டே இருக்காங்க. ரஜினி சார் பத்தி பேசுறாங்க, கமல் சார் பத்தி பேசுறாங்க, வேற யாராவது பேசுனாங்க பேசுறாங்க. ஆனா இதுக்காக ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடியும் hraja அவர்கள் பேசியிருக்கிறாரு. அப்பவும் அதிமுக இருந்து யாரும் வாய் திறக்கல, இப்போ யாரும் வாய் திறக்கல. அந்த வாய் திறந்து அவங்களுக்கு பதில் கொடுக்குறது, பிஜேபிக்கு பதில் கொடுக்குறது அதிமுகவுக்கு கண்டிப்பா அந்த மன தைரியம் கிடையாது. ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது இதுல ஜூரி மெம்பரா இருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா தமிழகத்துல வந்து எத்தனையோ அன்சங் ஹீரோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ சாதிச்சவங்க இருக்காங்க. ஆனா முன்னாடி வந்து அவங்கள பாராட்டக்கூடிய ஒரு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு நான் சொல்லும்போது ரவுண்ட் டேபிள் மூலமாக அவங்களை எல்லாரும் யார் யார் வந்து சாதிச்சிருக்காங்க அவங்கவுங்க துறையில, தெரிஞ்சவங்களும் சரி, தெரியாம இருக்கிறவங்களும் சரி, பிஹைண்ட் the scenes இருக்கிறவங்களும் சரி, எல்லாரும் கூட்டிட்டு இன்னைக்கு அவங்கள பாராட்டணும். அதுக்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது. போன வருடமும் இந்த நிகழ்ச்சி நம்ம பார்த்தோம். இந்த வருடம் இந்த நிகழ்ச்சியில ஜூரி மெம்பரா இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா I think it's very important இந்த மாதிரி அன்சங் ஹீரோஸ் நம்ம கூட்டிட்டு வந்து அவங்கள பாராட்டி தோளை தட்டி கொடுத்துட்டு உங்களால முடியும் சொல்லிட்டு இன்னும் அவங்கள உங்களை மாதிரி நிறைய பேர் உருவாக்கணும். They should be inspiring to the next generation, empowering them and empowering the next generation இருக்கணும். So very, very proud to be associated with the Pride of Tamil Nadu.
Ma'am, ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்.